ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து
லெமன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ ஊறுகாய் போடுறதுக்காக எலுமிச்சம்பழம் வந்து ஒரு ஐம்பது எலுமிச்சம்பழம் வாங்கினேன். அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன், கொஞ்சம் கூடையில் இருக்குது. இதெல்லாம் கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை ஊறுகாய் நம்ம சாப்பிட்டாலுமே எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கு அப்புறம் தான் எல்லா ஊறுகாவுமே. அதில் கொஞ்சோண்டு சாப்பிட்டா தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும் பாருங்கள். எல்லா சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்னு எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். வெறுமனே சாதத்தில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு கூட ஒரு பீஸ் ஊறுகாய் சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் தீந்துருச்சு, அதனால தான் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்போ தான் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சின்ன பீஸாக கட் பண்ணாக்கா வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணோன்னா கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் தட்டிலே வே வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வாளியில் போட்டு நல்லா உப்பு போட்டுடணும். கல் உப்பு போட்டுட்டு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஊறணும். காலையில் சாயந்தரம் மறக்காமல் இதை நல்லா குலுக்கி வைக்கணும். நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுக்குவாங்க. நல்லா நான் ரெண்டு கை உப்பு போடுறேன். ஐம்பது பழம், அதனால் ரெண்டு கை அளவுக்கு உப்பு போடுறேன். நம்ம ஊறுகாய் தாளிக்கும் போதும் உப்பு போடுவோம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் தனி மிளகாத்தூள்லாம் சேர்ப்போம் பார்த்திங்களா? அப்போ ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா அப்போ ஒரு தடவை சேர்ப்போம். இப்போ எலுமிச்சம்பழத்துக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா குலுக்கி வைக்கிறேன். இதை டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நல்லா குலுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு நாள் ஊற வச்சிங்கனாக்கா அந்த ஸ்கின் வந்து ஊறாது. எலுமிச்சம்பழத்தோட தோல் வந்து ஹார்டாகவே இருக்கும். ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் அது ஊறினா தான் சாஃப்டாக இருக்கும். ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நாள் வரைக்கும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தண்ணியே இல்லை பாருங்கள். நம்ம பச்சை தண்ணிலாம் ஊற்றிடக்கூடாது. அந்த உப்பு ஊறி இருக்கும், அந்த தண்ணி தான் நல்லாயிருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்துலேருந்து வர அந்த ஜூஸும் உப்பும் சேர்ந்து தான் அதை ஊறணும். தண்ணிலாம் அதில் போட்டுட்டிங்கன்னா கெட்டு போயிடும், ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துட்டு பொடி தான் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். த அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி தான். கடுகு ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் ரெண்டு ஸ்பூன்.
நல்லா எண்ணெய்
ஊற்ற வேண்டாம், வெறுமனவே அதை வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் இந்த ஊறுகாய்க்கு போடுற பொடி. நல்லா வாசனையும் கொடுக்கும், ஊறுகாவும் கெட்டு போகாது. சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. அப்புறம் கலர் மாறிடுச்சுன்னா ஊறுகாயோட டேஸ்ட்டும் போயிடும், வாசனையும் போயிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் அந்த அதே வாணல்லையே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஐம்பது எலுமிச்சம்பழத்துக்கு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும். இரநூத்தம்பது மில்லி எண்ணெய் தேவைப்படும். மூணு தடவையாக ஊற்றிக்கணும், ஒரே தடவையாக ஊற்றிடாதீங்க. அப்புறம் வந்து அந்த எண்ணெய் மிதந்து நல்லா வராது.
எண்ணெய் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஈரம் இல்லாமல் போடுங்க, நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டு இந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறம் ஊறுகாய்க்கு சேர்த்துக்கோங்க இந்த கருவேப்பிலையை. இப்போவே நம்ம வந்து அந்த பொடியெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெயில், அந்த சூடான எண்ணெயில் வந்து அந்த மிளகா பொடியெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா கரிஞ்சு போயிடுது, கலர் மாறிடுது. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சம்பழத்தை தான் போடுவேன். எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு சேஃபாக அது மேலே தான் நான் வந்து இந்த மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து கிளறிக்குவேன். அப்போ வந்து தீஞ்சு போகாது, கலரும் மாறாது, நம்மளுக்கு வந்து அந்த ரெட்டிஷான ஒரு கலர் கிடைக்கும். இந்த சமயத்தில் போடணும். தனி மிளகாத்தூள் நூறு கிராம், ஐம்பது கிராம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு கலருக்காக போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை அப்படியே போட்டுட்டு நல்லா தாராளமாக போடுங்க. பெருங்காயத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். பெருங்காயத்தூள் வந்து நல்லா தூக்கலாக இருந்தால் தான் ஊறுகாய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ம இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, உப்பு இதுக்கு தேவையான உப்பையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நடுவில் கிளறிட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போடணும். ஏன்னா புளிப்பு பாருங்கள், எவ்வளோ உப்பு போட்டாலுமே தெரியாது. கரெக்டான அளவு உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுகாய். நல்லா கிளறிக்கோங்க, சிம்மில் வச்சே கிளறிக்கோங்க. இப்போ வந்து கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மெதுவாக கிளறிக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க ஃப்ளேமை, கலர் வந்து மாறிடும், அப்புறம் அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி கொஞ்சம் நேரம் கிளற போகிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கிளறணும். மீடியம் ஃப்ளேமில் இல்லைனாக்கா சிம்லேயே வச்சு கூட கிளறிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், கலர் மாறிடும் இல்லைன்னா. மீதி எண்ணெயை லாஸ்ட்டில் ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றி கிளறிட்டு நல்லா சமமாக ஆக்கிடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா, கலர் நல்லா இருக்கா. உப்பு செக் பண்ண மறந்துட்டேன். இன்னொரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைனாக்கா இப்போவே உப்பை போட்டு நம்ம கிளறிடலாம். அந்த வேலையை மறந்துட்டோம் அப்படின்னாக்கா அப்புறம் உப்பு பத்தாமலே போயிடும். உப்பும் செக் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் குறையுது டேஸ்ட் பண்ணி பார்த்ததில், அதனால் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா புளிப்பு பாருங்கள், ஓவர் புளிப்பாக இருக்கிறதால உப்பு வந்து எவ்வளோ போட்டாலுமே அந்த உப்பு எடுபடாது. கரெக்டான அளவு போடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறிக்கிறேன் இதையும். உப்பு எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். லாஸ்ட்லேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பர். லாஸ்ட்டில் வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட போட்டு வச்சுக்கலாம். கண்ணாடி ஜார்லாம் இப்போ ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, கண்ணாடி பாட்டிலே கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் ஈஸியாக கிடைக்கும், இப்போ கிடைக்கிறது கிடையாது. கிடச்சிதுன்னா போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஊறுகாய் வந்து வெளியிலேயே வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கனாக்கா வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது மில்லி வினிகர் போட்டு நல்லா கிளறிட்டிங்கனாக்கா வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. ஆனால் சில பேருக்கு வினிகர் பிடிக்கிறது கிடையாது. அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் இப்போ ஸ்டோர் பண்ண போகிறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இந்த ஊறுகாய் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. ஊறுகாவிலே ராணின்னு சொல்லணுன்னா எலுமிச்சம்பழ ஊறுகாய் தான். அதை தாண்டி தான் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.